வணக்கம் சார்.
வணக்கம்.
அமெரிக்காவில் trump அதிபராக பதவியேற்றதுலேருந்தே அடுத்தடுத்த அதிரடியான அறிவிப்புகள், இப்படியெல்லாம் கூட அறிவிப்பு வருமா அப்படின்லாம் இருந்தது, நிறைய இருந்தது. அதில் ரொம்ப முக்கியமாக இப்போ பரவாயில்ல எல்லாரும் பேசிட்டு இருக்குது இந்தியர்களுக்கான அந்த குடியுரிமை பிரச்சனை. ஸோ இது america அண்ட் இந்தியா ரெண்டுத்துலையுமே என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன பிரச்சனைங்க?
உண்மையிலேயே தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த தை பிறந்தாலும் பிறந்தது உலக நாடுகளுக்கே வந்து பல விதமான அச்சுறுத்தலை trump மூலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம என்ன யோசிச்சோம் அப்படின்னா, trump வந்த உடனே அந்த போர் சூழல்லாம் மாறும், மற்றபடி அமைதி நிலையை நோக்கி போர் சூழலில் இருக்கக்கூடிய நாடுகள் போகும், அவங்களுடைய வளர்ச்சியை பற்றி america சிந்திக்கும் அப்படின்றத யோசித்தோம். ஆனால் அமெரிக்காவுடைய வளர்ச்சியை பற்றி முழுக்க முழுக்க சிந்திக்கக்கூடியவராக தான் இன்றைக்கி வந்து trump நம்மளுக்கு வந்து தெரிகிறார். அவருடைய இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே அமெரிக்க மக்களுக்கான ஒரு நன்மை பயக்கும் விஷயமா தான் அவர் வந்து சிந்திச்சு செயல்படுற மாதிரி இருக்குது, முடிவுக்கு வந்திருக்கு.
இஸ்ரேல் ஹமாஸ் போருமே ஓரளவு போர் நிறுத்தம்.
ஆனாலும் அதில் என்னென்னா நம்ம கடைசியாக பேசணும், சீஸ் ஃபயர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2 முறை அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அகெயின் அது ஸ்டார்ட் ஆகி வேற ஒரு உச்சத்தில் போயிட்டு தான் இன்றைக்கி வந்து நிற்கிது. ஸோ ஹமாஸை காலி பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இன்றைக்கி trump இருக்கிறதா தான் அவர் பேச்சில் நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா ஒரு சில தலைவர்கள்லாம் ஒரு இன்டர்வியூஸ்லையோ இல்லை வந்து மீடியாக்களில் பேசும்பொழுது தெரியாமல் சில வார்த்தைகளை விட்டுருவாங்க. ஆனால் trump ஐ பொறுத்த வரைக்கும் அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆழமான அர்த்தங்கள் வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதை நோக்கி தான் அவர் பேசுவார். ஸோ அந்த மாதிரி ஹமாஸில் வந்து இப்போ இருக்கக்கூடியவர்களையும் வெளியேற்றுறதுக்கான ஒரு நிலைப்பாட்டை தான் அவர் இருக்கார். போர் சூழல் நின்றாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அமைதி நிலவலை. ஸோ வேறு அகதிகளாக வேறு நாடுகளுக்கு சென்றவர்கள் திரும்ப ஹமாஸுக்கு வர்றதுக்கு முயன்றாலும் அதில் வந்து இப்போ பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த போர் சூழலில் இந்த பக்கம் உக்ரைன் ரஷ்யாவுக்குமே அவர் வந்து சில கண்டிஷன்ஸ் போட்டு இந்த போரை நிறுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் இருக்கார். இருந்தாலும் அவர்கள் அமெரிக்காவுடைய வளர்ச்சி, அமெரிக்க மக்களுக்கான நலன், அமெரிக்கா மக்கள் செலுத்தக்கூடிய வரி பணம் அவர்களுக்கு முழுமையாக போய் சேரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இல்லீகல் இமிகிரன்ஸை வந்து வெளியேற்றுறார். இல்லை தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா இல்லீகல் இமிகிரன்ஸ்ன்ற ஒரு வார்த்தை வந்து அழுத்தி சொல்கிறாரு. இப்போ ரீசண்டாக கொலம்பியா அந்த நாட்டு மக்களுக்கு நடந்த ஒரு விஷயம் அதுதான் பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டு பிரதமர் வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு, இந்த மாதிரி நடத்தாதீங்க, இந்த மாதிரி வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது எதிராக வந்து பலத்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பலமான ஒரு எதிர்ப்பை வந்து ரொம்ப அசால்ட்டாக சொல்லிட்டு போயிட்டார். நான் உங்களுக்கு வந்து ஒரு வரி உயர்த்த போகிறேன், உங்களுடைய ஏற்றுமதி பொருட்கள் எல்லாத்துக்குமே நான் வரி உயர்த்த போகிறேன்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க நாட்டில் அதற்கு எதிர்ப்பு கிளம்புன உடனே எல்லாத்தையுமே வாபஸ் வாங்கிக்கிறாங்க. அண்ட் then அவருடைய அகதிகள் வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ முக்கியமாக இதில் பார்க்க வேண்டியது கிரிமினல் குற்றங்களில் ஈடுபட்ட அகதிகள், அதுவும் இல்லீகல் இமிகிரன்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள முதல்ல வந்து அங்கேருந்து தூக்குறாங்க. ஒரு நாளைக்கு 1500 பேர் முதல்ல கொண்டு அவங்களுடைய கஸ்டடியில் எடுத்து அவர்களை தீர ஆராய்ஞ்சி அவங்கள வந்து அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு வேலையை வந்து trump எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. பட் ஆனால் இதில் வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, இல்லீகல் இமிகிரன்ஸாக போன எல்லாருக்குமே பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் இந்தியா 3வது இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வந்து இல்லீகல் இமிகிரன்ஸாக இருக்காங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் விசாவில் போனவங்க, டூரிஸ்ட் விசாவில் போனவங்க, அண்ட் then கள்ள பாஸ்போர்ட்டில் போனவங்களாம் கூட இருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற வேலைகளை செஞ்சு அவங்க பொருள் ஈட்டி இந்தியாவுக்கு அதை அனுப்புறது மூலமாக அமெரிக்கர்களுடைய வேலை வாய்ப்பு, அவங்களுடைய வருமானம் இதெல்லாம் இழக்கிறதா அவர் நினைக்கிறாரு. ஸோ அதை தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை அவர் எடுக்கிறாரு தான்.
அது உண்மையா அமெரிக்கர்களுடைய வேலை வாய்ப்பா இந்தியர்கள் பறிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இப்போது நம்ம நாட்டிலேயே உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா சில கிறுக்கன்ஸ்லாம் இருந்தாங்க, வடக்கன்ஸ் வந்துட்டாங்க, அதனால தான் இங்கே வந்து வேலை வாய்ப்பு குறைஞ்சதுன்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வித்தரம் உயர்ந்துருச்சு, அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாம் வந்து வேற ஒரு தரத்துக்கு போயிருச்சு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பி கிரேட் சி கிரேட் ஒர்க்கெல்லாம் வந்து இப்போ நம்ம பார்க்குறதுக்கு ஆட்கள் குறைவாயிட்டாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு நார்த்துலேருந்து ஆட்கள் இங்கே வரும்பொழுது அவங்கள வடக்கன்னு சொல்லிட்டு நமக்கு இல்லைன்னு பண்ணிட்டு இருப்போம். ஸோ அவர்களும் அவங்களுடைய சொந்த ஊரில் வேலைவாய்ப்பு இல்லாமல் இங்கே வந்து இங்கே வேலைவாய்ப்பு செஞ்சு அதன் மூலமாக பொருள் ஈட்டி அவர் ஊருக்கு அனுப்புறது, அவங்க குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த நாட்டு மக்களுக்கு அந்த நாட்டு மக்களால் செய்ய முடியாத வேலைகளை நம்ம ஆட்கள் வந்து போயிட்டு செய்கிறாங்க. அதுலேயும் வெளிநாடுகள்லேருந்து வந்து அங்கே வந்து அமெரிக்காவில் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய மெயின் ஒர்க் வந்து வேறு என்ன இருக்கும், பார்ட் டைமில் வந்து நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ ஒரு வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டைப்ஸ் ஆஃப் ஜாப்ஸ் வந்து அவங்க பண்ணுவாங்க. இது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இதில் வேலை வாய்ப்புகள் உண்மையிலேயே பறி போகுதா அப்படின்னா அப்படி ஒரு பிம்பம் இருக்குது, அதை அவர் யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு பொலிட்டிக்கலாக.
ஓகே. அதே மாதிரி இப்போ பிப்ரவரி 20 வரைக்கும் தான் டெட்லைன் கொடுத்துருக்காரு. ஸோ அதற்கு முன்னாடியே குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு மருத்துவமனைக்கு எல்லாரும் ஓடுறாங்க கர்ப்பிணிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதற்காக முன்னாடியே கிட்டத்தட்ட 8 மாசம் 7 மாசம் இருக்கவங்கெல்லாம் கூட டெலிவரி இப்பயே பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றதா இருக்கு. இந்த போக்கை எப்படி பார்க்க?
ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயம் நம்ம சிட்டிசன்ஷிப் பற்றி பார்த்தோம். அதில் வந்து நிறைய அறிவிப்புகள் அவர் கொடுத்துருந்தார். முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, அங்கே போயிட்டு சில வருடங்கள் இருந்து நீங்கள் பர்மனெண்ட் ரெசிடென்ஷியல் விசா வாங்கிட்டு நீங்கள் உங்களால் வந்து அங்கே சிட்டிசன்ஷிப்பும் சில வருடங்களை வாங்க முடியும். பிஸ்னஸ் விசா மூலமாகவும் உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களால் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அங்கே வந்து பை பர்த் உங்கள் குழந்தைக்கு வந்து சிட்டிசன்ஷிப் வாங்க முடியும். இப்படிலாம் இருந்ததை வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டார். இப்போ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஆணோ பெண்ணோ அங்கே போயிட்டு திருமணம் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய திருமணம் ஆகக்கூடிய அந்த துணைவர் வந்து அமெரிக்க குடிமகனாக இருந்தால் உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். ஸோ அண்ட் then நீங்கள் பை பர்த் வந்து அங்கே இருக்கும்பொழுது உங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். இந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்ததுனால எல்லாருமே வந்து சமீபத்தில் நம்ம பார்த்தோம், பாஸ்மதி அரிசிக்கு வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டோடனே இந்த டிமார்ட் அந்த மாதிரி அந்த சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் வந்து மக்கள் குவிஞ்சு வாங்கின மாதிரி நீங்கள் ஹாஸ்பிட்டல்ஸில் உண்மையிலே குவிய ஆரம்பிச்சிட்டாங்க.
தட்டுப்பாடு.
அது வந்து ஒரு ஆபத்தான ஒரு போக்காக தான் பார்க்குறேன். ஸோ இதற்கு ஒரு தெளிவான தெளிவு வந்து அவங்க கொடுக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
அப்புறம் எனக்கு இன்னொரு கேள்வி, இந்த டாபிக் போனதுல இருந்தே இந்த ஒரு வார்த்தை அதிகமா எல்லாரும் யூஸ் பண்றாங்க, H1B passport அப்படின்னா என்ன, அது என்ன பண்ணும்?
இப்போ H1B1 விசாவை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து வேலைக்காக செல்லக்கூடியவர்கள் அங்கே வந்து ஒரு ஃபார்மலாக இங்கே என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்கோ அதெல்லாம் அட்டன் பண்ணி ஒரு விசா எடுத்துகிட்டு அங்கே போவாங்க. அந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, அவங்க வந்து வேறு ஏதாவது ஒர்க்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஜாயின் பண்ணக்கூடிய புது கம்பெனிலேருந்து அவங்க புதுசாக விசா அப்ளை பண்ணி வாங்கணும். ஸோ இது வந்து ப்ராசஸ் பல பல நாடுகளில் இதுதான் வந்து நடக்கிறது. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே போயிட்டு அவங்க விசாவுடைய டேட் எக்ஸ்பைரி ஆனாலும் அவங்க வெளியே வர்றதில்லை. அந்த பிரச்சனையை தான் வந்து இங்கே வந்து குறிப்பிட்றாங்க. ஸோ H1B1 visa புதுசாக எடுக்கிறவங்களுக்கோ இல்லை வந்து எடுத்திருக்கவங்களுக்கோ அது வேலிடாக இருக்கும் பட்சத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் இன்வேலிட் ஆகி அதை வந்து ஒரு டூப்ளிகேட் பண்ணி இல்லை ஏதாவது ஃப்ராட் பண்ணி அங்கே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை வருதுன்றதை பார்க்குறோம்.
ஓகே. எப்படி இந்த இந்தியர்களுக்கான குடியுரிமை பிரச்சனையா இருக்கோ அதே மாதிரி வர்த்தகத்திலையும் அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் எப்பயுமே இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் வர்த்தகத்தில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஒரு கேள்வி வருது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட டாலர் வெர்சஸ் யூரோ அப்படின்ற ஒரு சர்ச்சை போயிட்டு இருந்தது. trump அப்பயும் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அதெல்லாம் வரவே கூடாது, காமனா எப்பவுமே டாலர் தான் இருக்கணும்னு. ஏன்னா டாலர் தான் அமெரிக்காவோட ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த், அதை வச்சுதான் உலகத்திலே ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அப்போ யூரோ வந்தா அமெரிக்கர்களுக்கு அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இல்ல பிற நாடுகள்ல ஒட்டுமொத்த வணிகத்துல யூரோ வெர்சஸ் டாலர் அப்படிங்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம இந்த டாலர் விஷயத்தை பற்றி நம்ம முன்னாடியே ஒரு காணொலியில் பேசியிருந்தோம். ஸோ முதலாம் உலகப் போருக்கு அப்புறம் இவர்கள் வந்து டாலரை எந்த அளவுக்கு உலகமயமாக்குனாங்க அப்படின்றது, எந்த நாடுகள் எந்த நாட்டோட சந்தை மையத்தில் வந்து அவங்க பொருளாதாரத்தில் அவங்க பொருளை ஏற்றுமதியோ இறக்குமதியோ செஞ்சாலும் ஒரு காமனான ஒரு கரன்சியாக டாலரை கொண்டு வந்ததன் மூலமாக அந்த ஒரு நாட்டுடைய இன்றைக்கி பொருளாதார வளர்ச்சி நம்ம பார்க்குறோம், அசுர வளர்ச்சியில் இருக்குது. ஸோ அதற்கு மாற்றாக எந்த ஒரு கரன்சியோ நாட்டுடைய பொருளாதாரமாக உயர்ந்துடக்கூடாதுன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதற்கு வந்து பனிப்போராக ரஷ்யாவோட பல வருஷங்கள் இவங்க வந்து சண்டை போட்டு வந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக நீங்கள் இப்போ யூரோவை பற்றி சொல்கிறீங்க. யூரோ வந்து நீங்கள் யுனைடெட் கிங்டம் மாதிரி ஒரு ஒரு வளர்ந்த ஒரு யூரோப்பியன் கண்ட்ரீஸில் அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் அதையுமே அவங்க எல்லா கண்ட்ரீஸ்க்கும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இப்போது அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் இந்த கரன்சிஸ் இருக்கிற வரைக்கும் தான் அமெரிக்கா வந்து உண்மையிலே வல்லரசாக இருக்க முடியும் அப்படின்றதுல வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க. பிரிக்ஸ் இப்போ வந்து புதுசாக வந்து கொண்டு வந்தாங்க.
ம்.
இப்போ ரஷ்யா உக்ரைன் இஷ்யூஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் அமெரிக்காவுக்கு ஒரு கலகத்தில் இருக்குது. அதனால் அதையும் ஒரு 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 பாயிண்ட்டாக வந்து ரஷ்யா கிட்ட அவங்க வச்சுருக்காங்க. ஸோ பிரிக்ஸை வந்து நீங்கள் வந்து இப்போ கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுல, ஸோ டாலரை தான் முன்னிலைப்படுத்தணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. அந்த உள்நாட்டு உற்பத்தி, அதோட ஏற்றுமதி, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்களுக்கான வரி, இதெல்லாம் வந்து ரொம்பவுமே கன்சர்னாக எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் கிடையாது அமெரிக்கர்களுக்கு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெளிநாட்டு பொருட்களை நீங்கள் இங்கே இறக்குமதி பண்ணி அதை வாங்குனீங்க அப்படின்னா அதற்கான வரிகளை வந்து அதிகப்படுத்துகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து தெளிவாக எதை குறிப்பிடுது அப்படின்னா, பொருளாதார ரீதியாக உள்நாட்டு உற்பத்தியே உள்நாட்டு மக்களும் வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே தங்கி சம்பாதிக்கக்கூடிய மக்களும் வாங்கி பயன்பெறணும், அதன் மூலமாக அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ஸ்டேபிளாக இருக்கணுன்றதுல தெளிவாக இருக்கார்.
இப்போ எனக்கு இன்னொரு டவுட் வருது, என்னன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் இருக்க ரொம்ப பெரிய பெரிய கம்பெனிஸோட சிஇஓல பெரும்பாலானோர் இந்தியர்கள் இருக்காங்க. இந்திய வம்சாவளியினர் அங்க இருக்கக்கூடிய அரசியல்லே ஆதிக்கம் செலுத்துறதை பார்க்க முடியுது. அப்படி இந்தியர்களுடைய பங்களிப்பு தேவை அமெரிக்காவுக்கு இருக்குன்றதை நம்ம மறுக்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்தியாவுடைய குடியுரிமை மீதுல வந்து ரொம்ப இவ்வளோ ஸ்ட்ராங்கா இவ்வளோ அக்ரெசிவா இருக்கிறது அவங்களுக்கு சரியா இருக்குமா?
இப்போ நீங்கள் எல்லாருமே கார்ப்பரேட் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுவோம். அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு உங்களால் ஒரு 10 ரூபாய் லாபம் அப்படின்னா உங்களை வந்து வச்சுக்கோங்க. உங்களால் எதுவும் லாபம் இல்லை, அவன் கைவிட்டு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களை வச்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது, கண்டிப்பாக ஃபயர் பண்ணுவாங்க. ஸோ இதை தான் வந்து அவங்க பேசிக்காக வந்து ஃபாலோ பண்ணுறது. இப்போ அமெரிக்காவில் எடுத்துட்டிங்கன்னா யாருமே பூர்வக்குடி கிடையாது. பூர்வக்குடி அமெரிக்கர்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு 1% மக்கள் தான் அங்கே பூர்வக்குடி. ஸோ வேறு வேறு நாட்டிலேருந்து இங்கே வந்து படையெடுத்து வந்து இங்கே ஆக்கிரமிப்பு செஞ்சு வளர்ந்தது தான் america. ஸோ நம்ம நாட்டில் நம்ம சொல்லுவோம், நம்மளுக்கான 3000 வருடங்கள் 5000 வருடங்கள் வரலாறு வந்து நம்மளுக்கு இருக்குது, தமிழர்களுக்கோ இந்தியர்களுக்கோ இருக்குது. அந்த மாதிரியான வரலாறு வந்து அமெரிக்கர்களுக்குன்னு ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நகரம். அதை வந்து வெளியே இருந்து வந்து இங்கே தங்கி அதை வந்து அடிமைகளை கொண்டு அந்த நாட்டை வந்து வளப்படுத்தி இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிது. ஸோ அந்த நாட்டில் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை அப்படின்னு சொல்கிறதுமே வந்து ஒரு வியப்பாக இருக்கும். இன்னொன்று, அங்கே சாதித்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் சொல்லக்கூடிய இந்தியர்கள் மட்டும் இல்லை, உலகளவில் பெருசாக சாதனை பண்ண நீங்கள் அர்னால்டு எடுத்துக்கங்க, இல்லை வந்து ஐன்ஸ்டீன் எடுத்துக்கங்க, அமெரிக்கர்கள்னு சொல்லி இன்றைக்கி அவர்கள் முத்திரை குத்தி america அந்த பெருமையை சேர்த்துக்குது அப்படின்னா அவங்க யாருமே அமெரிக்கர்கள் கிடையாது.
எல்லாரும்
வேறு நாட்டில் இருந்து அவங்களுடைய தகுதியை வளர்த்துக்கிட்டு திறமையினால் உலகத்துக்கு மிகப்பெரிய சாதனைகளை படைச்சவங்கள தன்மையப்படுத்திக்கிட்டு அந்த பெருமையையும் தனக்கானதாக ஆக்கிக்கிறது தான் வந்து அமெரிக்காவுடைய. எந்த பெருமையும் இல்லாதவங்கள அவங்க வந்து வச்சுக்கிட்டு அதை ஒரு பாரமாக சுமக்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு கிடையவும் கிடையாது. அதை அவங்க செய்யவும் மாட்டாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து தெளிவாக உணர்த்துறாங்க.
இந்தியர்களால அப்ப அவங்களுக்கு லாபம் இல்லைன்றீங்களா?
லாபம் வரக்கூடிய இந்தியர்களை மட்டும் வச்சுக்குவாங்கன்ற.
ஓகே. அதே மாதிரி இப்போ america எப்படி எல்லாரையும் அச்சுறுத்திட்டு இருக்கோ, america vs china அப்படிங்கிற ஒரு பனிப்போர் வந்து எப்பவுமே இருக்கும். அந்த வகையில இப்போ open ai ChatGPTயை காலி பண்ற அளவுக்கு டீப் சீக்குன்னு ஒன்று சைனால இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அதனுடைய யூசர்ஸுமே இப்போ அதிகரிச்சுட்டே இருக்காங்க வழி வந்து கொஞ்ச நாள்லயே. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? America versus China, ChatGPT versus DeepSeek அப்படின்ற ஒரு டாக் இருக்கு.
தொழில்நுட்ப வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே america வந்து பல நாடுகளோட போட்டி போட்டாலும் america வந்து என்றைக்குமே முன்னிலையில் இருக்கிறதுக்கு நான் சொன்ன முன்னாடி சொன்ன காரணம் தான். எந்த ஒரு தொழில்நுட்பத்துலையுமே ஒரு ஒரு சிறப்பான வல்லுநர் ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்கள வந்து தன்மையப்படுத்திக்கும். நீங்கள் நாசாவுக்கு போகக்கூடிய ரிசர்ச்சர்ஸாக இருக்கட்டும், மைக்ரோசாஃப்ட்டு, கூகுள் எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே டாப் லெவலில் இருக்கக்கூடியவர்கள் இந்தியர்களாக இருப்பாங்க, இல்லை வேறு நாட்டவர்களாக இருப்பாங்க. ஸோ அவங்க யாருமே பூர்வக்குடி அமெரிக்கர்களோ இல்லை பான் அமெரிக்கன்ஸோ இருக்க மாட்டாங்க. ஸோ டேலண்ட்ஸை வந்து தேடுறாங்க, அவர்களை தன்மையப்படுத்தி அதுவும் தனக்கானதாக ஆகணும் அப்படின்றத america யோசிக்கும். ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் டிக்டாக் எடுத்துக்கங்க, டிக்டாக்கை பேன் பண்ணாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, டிக்டாக்கை நாங்கள் வாங்கிட்டு நாங்கள் அமெரிக்கர்களுடைய ஒரு ப்ராடக்டாக டிக்டாக்கை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ ChatGPT அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் கூகுள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மைக்ரோசாஃப்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி இருக்கும்பொழுது தொழில்நுட்பத்தில் பரிணாம வளர்ச்சி ஒன்று ஒன்றா ஆகிக்கிட்டு வருது. ChatGPT அப்படின்றது மிகப்பெரிய பொருளாதார செலவில் உருவாக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பம். ஸோ அதை தாண்டி சைனா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி மூலமாக ரொம்ப கம்மியான ஒரு செலவில் அதையும் வந்து ஃப்ரீயாக வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்குது. ட்ரம்ப்புமே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து நம்ம தொழில்நுட்பத்தில் விழிப்படைய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம அவரோட தோல்வியே ஒத்துக்கலை, அவங்க வெற்றி பெற்றாங்கன்றதையும் அவர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேறாரு. பட் சைனா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க, ஸோ நம்ம வந்து விழிச்சிக்கணும் அப்படின்றத தெளிவாக இருக்காரு. சைனா உண்மையிலேயே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க மற்ற நாடுகளை எப்படி வந்து அந்த அந்த மார்க்கெட்டை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றதும் தெரியும். ஏன்னா கம்பேரிட்டிவ்லி வேர்ல்டில் இன்றைக்கி டாப் மோஸ்ட் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி இந்தியாவை எல்லா நாடுகளும் எப்படி பார்க்கும் அப்படின்னா ஒரு மார்க்கெட்டாக பார்க்கும். ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு யூசர்ஸாக இருக்கும். இங்கே இருந்து ப்ரொடக்ட், அதாவது ஒரு டெக்னாலஜியை தயாரிக்கிறதுக்கோ உருவாக்குறதுக்கோ திறமை இல்லாதவர்களாக இந்தியர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த திறமையானவர்கள்லாம் வெளிநாடுகளுக்கு போயிட்டு அவங்களுடைய திறமையை வந்து அந்த நாடுகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம நாட்டில் இதற்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ இல்லை இதற்கான அரசு சம்மந்தமான ஒரு முன்னெடுப்புகளோ கிடைச்சது அப்படின்னா நம்ம நாடும் உற்பத்தி செய்யும். நீங்கள் சைனா அமெரிக்கா போட்டி போட்டு நிற்கிறாங்க இல்லையா, இதை விட ஒரு டேலண்டான விஷயங்கள் தொழில்நுட்பங்களில் நம்மளாலையும் செய்ய முடியும். அதற்கான வழிவகைகளை இங்கே இருக்கக்கூடிய அரசு செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
பொதுவாகவே நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சைனா ப்ராடக்ட் அப்படின்னா ஒரு பார்வை இருக்கு. ஸோ அந்த மாதிரியானதாக கூட deepseek இருக்கலாம். ஏன்னா ChatGPTயும் வந்தப்போ கொஞ்ச நாள் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஸோ அந்த மாதிரி இதுவும் இருக்கலாம். நம்ம காஸ்ட் ரொம்ப கம்மி அப்படின்லாம் சொன்னாலும் கூட ஆரம்பத்தில் எப்படி இருக்கும், இப்போதான் ChatGPTயை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ டீப்சீக்கும் அப்படி நாளைக்கு மாறாது அப்படிங்கிறது என்ன நிச்சயம்?
இல்லை, கண்டிப்பாக மாறும். இப்போது இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு கம்மி முதலீட்டில் ஒரு கம்பெனியை ஆரம்பித்து அதில் ஒரு தொழில்நுட்பத்தை வந்து இன்றைக்கி உலகமயமாக்குறாங்கன்னும் பொழுது அதில் பிஸ்னஸ் மைண்ட் இல்லாமல் அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம அதில் நிறைய விஷயம் பார்த்துருக்கோம். நீங்கள் சைனா ப்ராடக்ட் நம்ம வந்து தெளிவாக பேசுகிற விஷயங்களில் ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா மொபைல். இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் வர்றதுக்கு முன்னாடி இந்த சைனா மொபைல் அப்படின்றது வந்து இந்தியா மார்க்கெட்டில் குவிஞ்சது. ஸோ அதனால் இ-வேஸ்ட்டும் அதிகமானது. நீங்கள் சைனா மொபைல் ஒன்று வாங்குவோம், ரொம்ப சீப்பாக இருக்கும். ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கெலாம் நம்ம வந்து அப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோனுக்கு முன்னாடி கேமரா ஃபோன் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் MP3 இருக்கும், MP4 இருக்கும், நம்ம கேமராஸ் யூஸ் பண்ணுவோம், செல்ஃபி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அதில் ஏதாவது ரிப்பேர் அப்படின்னா அதை தூக்கி போட்டு நம்ம வேறு வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது எப்படி நான் பார்த்தேன் அப்படின்னா, ஒரு கடலில் வந்து ஒரு மீனை பிடிக்கணும் அப்படின்னா சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது. எவ்வளோ சின்ன மீனை போட்டால் இந்த இடத்துல எவ்வளோ பெரிய மீன் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு கால்குலேஷன் இருக்கும். ஸோ இந்தியா எவ்வளோ பெரிய மார்க்கெட் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் மாதிரி இங்கே வந்து யூஸ் அண்ட் த்ரோ மொபைல் ஃபோன்ஸாக எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸாக வந்து சைனா குவிச்சாங்க. அன்னைக்கு சைனா ப்ராடக்ட்னா ஒரு வேஸ்ட்டு, ஒரு ஒன் டைம் யூஸு, தூக்கி போட்டுடலாம், யூஸ் அண்ட் த்ரோ அந்த மாதிரி இருந்த ஒரு நிலையை மாற்றி இன்றைக்கி எல்லா காஸ்ட்லியஸ்ட் எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்லையும் சைனா வந்து ஆதிக்கம் செலுத்துது. எல்லா கேட்ஜெட்ஸ்லையும் சைனாவுடைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும், இல்லைன்னா பார்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை இன்றைக்கி மார்க்கெட் நாங்கள் வளர்ந்துருக்காங்கன்னா அன்றைக்கி ஆழம் பார்த்தாங்க. ஸோ ரொம்ப சீப்பான விஷயங்களை உள்ளே போட்டு இது எவ்வளோ பேர் யூசர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய தேவை என்ன, அதுக்கான ஃபீட்பேக்கை வாங்கிட்டு அதற்கு தேவையான தொழில்நுட்பங்களை மென்மேலும் மெருகேற்றிக்கிட்டு அதில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சைனா கண்டிப்பாக முன்வரும். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த deepseek இது வந்து ஆரம்ப கட்டம் தான். இன்னும் இதை தொடர்ந்து நிறைய வெளியே வரப்போகுது.
இறுதியா இன்னொரு ஒரு கேள்வி. அமெரிக்கால இந்த இந்திய குடியுரிமை இதெல்லாம் பேசிட்டு இருந்தப்ப அதே சமயத்துல எப்படி நம்ம சீக்கிரம் அந்த டேட்டுக்குள்ள குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிறதுல இருக்காங்களோ, அதே மாதிரி அபார்ஷன் அந்த ரேஷியோவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. பெண்கள் வந்து கருத்தடை செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையும் அதிகமாயிருக்கு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
ஸோ இதில் வந்து நம்ம இயற்கையாக சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும் போது அதை இயற்கையாக விட்டுறணும். ஸோ நமக்கேற்ற மாதிரி இப்போ கூட பார்த்திங்கன்னா ஆஸ்ட்ராலஜி படி இந்த நேரத்தில் குழந்தை பிறக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி முன்னாடி எடுக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை சார்ந்ததாக இருக்கும். ஸோ இன்றைக்கி trump வந்து சில உத்தரவுகள் இன்றைக்கி கொடுத்துருக்காரு. அதை பேஸ் பண்ணி 20ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு டெட்லைன் இருக்குது. இதற்குள்ளே குழந்தை பெற்றுக்கிட்டால் நம்மளுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இன்றைக்கி நிறைய பேர் வந்து விபரீத வேலைகளை செய்கிறாங்க. ஆனால் 20ஆம் தேதிக்கு அப்புறம் trump வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை இதற்கும் நான் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறேன், மேபி trump வந்து அவருடைய பதவியேற்புக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பீரியடை வந்து ஸ்டிக் பண்ணுறாரு அப்படின்னும் பொழுதோ, இல்லை இதுக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா அதை சொல்லக்கூடிய மனிதர் தான். ஒரு கோல்ஃப் கிரவுண்டில் நின்றுக்கிட்டு ஒரு நாட்டையே வந்து ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சர்வ வல்லமை படைத்த உலக நாடுகளுக்கே ஒரு சர்வ அதிகாரத்தை செலுத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் மேனாக இருக்கார். ஏன்னா அவர் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, உலகத்திலேயே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு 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 பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒன் மேன். அவர் நினச்சா எது வேணால் செய்யலாம் அப்படின்ற ஒரு சர்வாதிகார நினைப்பில் இருக்கார். அவர் எது வேணாலும் செய்வார். ஸோ இதை நம்பி இன்றைக்கி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை நம்பி விபரீதமாக நிறைய விஷயங்களில் போயிட்டு மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு நான் பார்க்குறேன்.
நன்றி.
நன்றி.